கதை என்ன முடியலடா.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம பிரீடு வந்து பார்த்திங்கன்னா Dye Black. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruchengode namakkal போகிறதில்ல ராயர்பாளையங்கிற இடத்துல தான் இருக்குங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், நம்மளோட கரண்ட்டில் இருக்கக்கூடிய பட்டாகொண்டா ஃபீமேல்ஸ் அண்ட் சேவல் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த தீனிக்கல்லுக்காக அந்த சேவலுங்களுக்கு கால் ஏத்தமாக இருக்கக்கூடிய பட்டாக்களுக்கு வந்து தீனி எப்படி வைக்கலாம், அடியில் செங்கல் வச்சு வைக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறையா பேர் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. ஆக்சுவலாக youtube அந்த வீடியோலையும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ளஸ் வாட்ஸ்அப்பில் நிறையா பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி வீடியோ யாரும் போடல இது வரைக்கும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு தான் நாங்கள் மேலும் மேலும் வீடியோ போட முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் பட்டாகொண்ட ஃபீமேல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாறுக்கு மேலே காட்டியிருந்தேன். இப்போ அவ்வளோ ஃபீமேல்லாம் இல்லைங்க, ஒரு எட்டு ஃபீமேல் தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக ஒரு மூணே முக்கால் கிலோ மட்டும் இருக்கக்கூடிய, மூன்றரை டு மூணே முக்கால் இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் மட்டும்தான் பட்டாக்கொண்டை. அதுவும் அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பூவில் இருக்கிற பட்டாக்கொண்டை ஃபீமேல்ஸ் மட்டும்தான் இருக்குது. பூ சாயாத ஃபீமேல்ஸு மேல் அந்த மாதிரி எடுத்து நம்ம ப்ரீடிங் நிப்பாட்டியிருக்கோம். ஏன் குறைச்சிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் சேவல் வந்து ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. நம்ம எப்போ நம்ம ஃபார்முக்கு வந்து பட்டாக்கொண்டை ஸ்டாப் பண்ணலாம் ப்ரீட் அப்படின்னு சொல்லி ஹை குவாலிட்டி ஹை குவான்டிட்டியில் வந்து chicks நிறுத்தும் போது பெரிய ஒரு இறப்பு ஏற்படுதுங்க. அது இந்த டைமும் ஏற்பட்டுருச்சு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு சிக்ஸஸ் ஆட்டம் இறந்துருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு முப்பது chicks பட்டாக்கொண்டா chicks மட்டும்தான். அதில் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பாஞ்சு chicks வந்து பட்டாக்கொண்டை kuvathadiயில் இருந்த chicks. இப்போ ஏன்னா கிளைமேட் ரொம்ப மாறி மாறி ரொம்ப மோசமாக வருது. காலையில் வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, ப்ளஸ் ஈவினிங் டைம் ரொம்ப ஜில்லுன்னு காற்றடிக்குது. அதுக்கு வந்து எந்த வேக்சினும் போட்டு எதுவுமே பண்ண முடியல. நம்ம வேக்சின் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெத்தை வந்து டோட்டலாக நிறுத்த முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு தாங்க. அவ்வளோ கோல்டு. ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த கறி மட்டும் அப்படியே சப்பி போட்ட மாதிரி ஃபுல்லாக இதான மாதிரி வெறும் எலும்பு கூடு மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி ஆகியும் இறக்குது. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் நான் பார்த்தேன். ப்ளஸ் வந்து நாங்கள் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்த்தேன், எல்லாமே பண்ணோம். பண்ணினதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ண முடிஞ்சுது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் என்னால் ஃபார்மை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்த பிறந்திருந்து ஹாஸ்பிட்டல் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தனால இங்கே வந்து பார்க்க முடியல. அந்த ஒரு ரீசனால் இறந்தது. ஓரளவுக்கு நீங்களும் ஃபார்மை கண்டிப்பாக சேஃபாக வச்சுங்க, வேக்சின் பண்ணுறது பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று ரெண்டு குறுநாள் உடனே அதுக்கு மெடிசன் போட்டு இருக்கிறத காப்பாற்றுங்க. அதை வந்து தனிமைப்படுத்துங்க. தனிமைப்படுத்தி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ப்ரீடிங் சேவலும் இதுதாங்க. இந்த வீடியோ எதுக்காக சி சின்னதாக எடுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ டிவார்மிங் பண்ணோம் இன்றைக்கி காலையில். எல்லாமே மேல் அண்ட் ஃபீமேல் கையில் பிடிச்சி தான் டிவார்மிங் பண்ணோம். அது டிவார்மிங் பண்ணனால ஜஸ்ட்டு பட்டாக்கொண்ட லைன் மட்டும் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன். இப்போ ஃபார்முக்கே வந்து பார்த்திங்கனாலும் ப்ளஸ் சேலுக்கு வரதும் இந்த சேவல் ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய ஃபீமேலில் இருந்து மட்டும்தான் பட்டாக்கொண்டை வந்து நம்மளுக்கு சேல் வரும். மற்றபடி வேறு எந்த ஃபீமேல் எந்த மேலும் இல்லை. டோட்டலாகவே இவ்வளோ தான் இருக்குது breeding pair. Thank you, thanks for வாட்சிங்.